GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அருகருகே அமர்ந்து நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பு அது அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தியது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை அடுத்து எடப்பாடி பழனிசாமியின் வீட்டுக்கே சென்று அமித்ஷா இரவு உணவு அருந்தியிருக்கிறார். அந்த விருந்தோடு அவர் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பல்வேறு விவாதங்கள் இன்றளவும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் இந்த கூட்டணி அமைந்ததே ஊழல்தான், எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி அதிமுக தலைமையை மிரட்டி பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ள வைத்துவிட்டது என்பது போல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். பதிலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினுக்கு தூக்கம் போய்விட்டது, அதனால் பீதியின் உச்சத்தில் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி அவரும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று நடந்த அந்த நிகழ்வு, நேற்று காலை அமித்ஷா, அதாவது காலை 10 மணி முதல் 4:20 மணி வரை ஐடிசி ஹோட்டலில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்களை சந்திப்பது, நேற்று பிற்பகல் 12:30 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவது, அதன் பிறகு கூட்டணியை உறுதி செய்துவிட்டு விருந்து அருந்துவது, அதன் பிறகு மாலை மயிலாப்பூர் சென்று ஆடிட்டர் gurumoorthy அவர்களை அவரது இல்லத்தில் சந்திப்பது, இதுதான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சென்னை ஷெட்யூலாக ஏற்கனவே தயாராக இருந்தது. டெல்லி வட்டாரத்தில் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அதாவது எப்போதுமே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் இருக்கும்போது அவருடைய நிகழ்ச்சிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஏனென்றால் அவர் தினமும் இருப்பது டெல்லியில் தான். அதனால் திடீரென ஏற்படுகிற அந்த மாற்றங்களை சார்ந்த அவருடைய ஷெட்யூலில் சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு மாநிலத்துக்கு என்று போகும்போது அவர் மகாராஷ்டிராவுக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ ஹரியானாவுக்கோ அல்லது தமிழ்நாட்டுக்கோ இங்கெல்லாம் போகும்போது என்ன ஷெட்யூல் போடுறாங்களோ அதில் நிமிடக்கணக்கில் கூட மாற்றங்கள் வராது. இப்படித்தான் அவருடைய ஷெட்யூல்கள் தயாரிக்கப்படும். இப்படி ஒரு திட்டமிடுதலோடு ஒரு முழுமையாக ஏற்கனவே துல்லியமாக அறிந்துணர்ந்து கணித்து அந்த வகையில் தான் அந்த நிகழ்ச்சிகள் திட்டமிடப்படும். அப்படிப்பட்ட அமித்ஷாவின் ஷெட்யூலே நேற்று அதை டீ ரயில் போல, ரயில் தடம் புரண்டதை போல மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். என்னன்னு கேட்டால், நேற்று மாலை ஆடிட்டர் gurumoorthy யை சந்திக்க ஏற்கனவே திட்டமிட்டிருந்த அமித்ஷா நேற்று முற்பகலே, அதாவது ஒரு 12 மணி வாக்கிலே ஆடிட்டர் gurumoorthy யின் இல்லத்துக்கு சென்று விட்டார். 12:30 மணி வாக்கில் பத்திரிகையாளர் சந்திப்பு என்று ஏற்கனவே அறிவித்தார்கள். அதை திருப்பி 1:30 அப்படின்னாங்க. அப்புறம் திருப்பி 1:30க்கு இல்லை, மாலை பேசலாம் என்று annamalai சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். நேற்று என்ன நடந்தது? நேற்று மாலை பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அமித்ஷாவுடைய அந்த இயல்பான அவருடைய சிரிப்பு அதில் இல்லை. ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது, அதுவும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நம்மோடு இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஒரு பெரிய கட்சி பலத்த விமர்சனம் செய்துவிட்டு வெளியே போனது. மீண்டும் அவர்கள் திரும்ப வந்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியை அமித்ஷாவுடைய முகத்திலும் பார்க்க முடியவில்லை, அருகே அமர்ந்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய முகத்திலும் பார்க்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் amitshah சற்று கோபமாக கூட இருந்தார். அவருடைய மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீகாந்த் அவர்களை கூட அவர் கோபித்துக் கொண்டார். இது என்ன நேற்று நடந்தது என்று நாம் விசாரித்த போது பல சுவாரஸ்யமான தகவல்கள் இதற்குள்ளே இருக்கின்றன. அதாவது நேற்று முன்தினம் இரவு amitshah Chennai வந்தார். ஒரு 11 மணி வாக்கில் சென்னை விமான நிலையத்துக்கு வந்தார். அங்கிருந்து ஐடிசி சோலா ஹோட்டலுக்கு சென்று தங்கினார். மறுநாள் காலை 10 மணி முதல் 4 மணி வரை தான் அவருடைய ஹோட்டலிலே ஷெட்யூல் இருக்குது. அதாவது அந்த முதல் சந்திப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஐடிசி சோலா ஹோட்டலில் சந்திப்பது, அதை அவரோடு பேசி கூட்டணியை உறுதிப்படுத்துவது, 12:30 மணிக்கு அதை பத்திரிகையாளர்களுக்கு அறிவிப்பது, அதற்கு பிறகு அவரோடு மதிய உணவு அருந்துவது, அதற்கு பிறகு சற்று ஓரிரு மணி நேரங்கள் ஓய்வெடுத்துவிட்டு மாலை ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு செல்வது, அங்கே அவரோடு ஆலோசனை நடத்திவிட்டு மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அங்கிருந்து டெல்லி செல்வது, இதுதான் அவருடைய திட்டம். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காலை ஐடிசி சோலா ஹோட்டலுக்கு வரவில்லை. என்ன என்று அதாவது பாஜக தரப்பிலிருந்து எடப்பாடி தரப்பினரை தொடர்பு கொண்டு ஐயா எப்போ வர்றாங்க என்று கேட்டிருக்காங்க. அப்போது எடப்பாடி தரப்பில் என்ன சொன்னார்கள் என்றால், ஐயா பங்குனி உத்திர பூஜையில் இருக்கிறார், அவர் முடித்துவிட்டு மதியத்துக்கு மேலே வர்றாரு என்று ஒரு பதிலை சொன்னார்கள். காலையில் வர்றதாதானே நம்ம பிளான் போட்டிருந்தோம், உங்களை பார்த்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிவிட்டு ப்ரெஸ்ஸுக்கும் மதிய விருந்து அளித்து விட்டு அதன் பிறகு தானே amitshah வந்து ஆடிட்டரை பார்க்க போகிறாரு, அதனால் பிளானு என்று கேட்கும்போது, இல்லை இல்லை ஐயா வந்து பங்குனி உத்திர பூஜை இருக்குது, அதை கொஞ்சம் அது முடிச்சுட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து மாலை வருவார் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தகவல் உடனடியாக அமித்ஷாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அவர் உடனடியாக ஆலோசித்துவிட்டு அப்போ என்ன பண்ணலாம் என்று சொல்லும்போது மாலை சந்திக்க திட்டமிட்டிருந்த ஆடிட்டர் gurumoorthyயை முற்பகலே சென்று சந்திக்கிறார் மயிலாப்பூரில். ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு உள்துறை அமைச்சர் amitshah செல்கிறார். அவரோடு annamalai, மத்திய இணையமைச்சர் முருகன், மேலிட பொறுப்பாளர்கள் சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் உள்ளிட்டோரும் அவரோடு ஆடிட்டர் gurumoorthy வீட்டுக்கு செல்கிறார்கள். அனைவரும் அங்கே அமர்ந்து ஒரு 10 நிமிடங்கள் ஆலோசிக்கிறார்கள். அடுத்ததாக அமித்ஷாவும் ஆடிட்டர் gurumoorthyயும் மட்டும் ஒரு அறைக்குள் செல்கிறார்கள். அந்த அறையில் இருவரும் மட்டும், annamalai போன்றோர் வெளியே அமர்ந்திருக்க அமித்ஷாவும் gurumoorthy அவர்களும் மட்டும் தனியாக அமர்ந்து அந்த அறையிலே ஆலோசனை நடத்துகிறார்கள். அப்போதான் அந்த உரையாடல் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி சில உத்தரவாதங்களை நம்மிடமிருந்து கேட்கிறார், அதனால தான் அவர் வர்றதுக்கு தாமதமாகுதுன்னு நினைக்கிறேன் என்று ஆடிட்டர் gurumoorthy சொல்கிறார். எல்லாமே டெல்லியில் கொடுத்தாச்சு அவருக்கு உத்தரவாதம் என்று சொல்லும்போது அவர் வந்து இது போல அதிமுகவுடைய தலைமையில்தான் தமிழ்நாட்டில் கூட்டணி என்று அறிவிக்க வேண்டும், அதே போல இந்த கூட்டணியில் இடம்பெறுவதை யார் யார் என்பதையெல்லாம் அதிமுக தான் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக பாஜக கூட்டணி ஓகே, இந்த கூட்டணியில் மேலும் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறப் போகின்றன என்பதை அதிமுக தான் முடிவு செய்ய வேண்டும். அதாவது எடப்பாடி தான் முடிவு செய்ய வேண்டும். அதாவது என்ன இதில் இருக்குன்னா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் இந்த கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைப்பாடு. ஆனால் ஏற்கனவே அவர்கள் என்டிஏவில் இருக்கிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் bjp உடனான அந்த என்டிஏவில் தான் அவர்கள் பங்காற்றினார்கள், தேர்தலில் போட்டியிட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் டெல்லி சந்திப்பின் போதே இந்த நிபந்தனையை முன்வைத்திருந்தார் எடப்பாடி. அது மட்டுமல்ல, annamalai மாநில பாஜகவின் மாநில தலைவராக இருக்கிற வரை இந்த கூட்டணிக்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ள மாட்டார், ஒப்புக்கொள்ளவில்லை என்பது அனைவரும் அறிந்தது. இப்படிப்பட்ட நிலையில் தான் அவர் இந்த உத்தரவாதங்களை அவர் கேட்கிறார் என்று ஆடிட்டர் gurumoorthy amitshahவிடம் சொல்லியிருக்கிறார். நம்ம ஏற்கனவே அவருக்கு எல்லா உத்தரவாதங்களையும் அவருக்கு கொடுத்தாச்சே என்று amitshahவும் சொல்லியிருக்கிறார். இந்த ஆலோசனையில் ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆடிட்டர் gurumoorthy வீடியோ கால் போடுகிறார். செல்போனிலிருந்து வீடியோ காலில் போட்டு அவரிடம் பேசுகிறார். அப்போது ஆடிட்டர் gurumoorthyயும் amitshahவும் இந்த முனையில் இருக்கிறார்கள், அந்த முனையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். சென்னையில் இருந்தபடியே இவர்கள் ஆடிட்டர் gurumoorthyயின் இல்லத்திலே amitshah இருக்கிறார். மயிலாப்பூர் பகுதியில், கிரீன்வேஸ் பகுதியிலே, பசுமை வழிச்சாலை அந்த பகுதியிலே எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்தில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி amitshahவுடைய சந்திப்பு அதிகாரப்பூர்வமாக நடந்து அதை படம் பிடிக்க ஏராளமான கேமராக்கள் காத்திருக்கின்ற அந்த நிலையில் அதற்கு முன்னதாக இருவரும் வீடியோ காலிலே பேசிக்கொள்கிறார்கள் ஆடிட்டர் gurumoorthyயின் வீட்டிலிருந்து. அப்போது ஆடிட்டர் gurumoorthy சில விஷயங்களை அவரிடம் சொல்கிறார். உங்கள் தலைமையில்தான் கூட்டணி, உங்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் எந்த விதத்திலும் தலையிட மாட்டோம் என்று ஏற்கனவே amitshahஜி உங்களுக்கு உறுதி கொடுத்திருக்கிறாரே, அவ்வளவுதான், வேற என்ன என்று கேட்கிறார். அதே போல் அடுத்தடுத்த விஷயங்களில் amitshahவும் வீடியோ காலிலே எடப்பாடியோடு சில வார்த்தைகள் பேசுகிறார். இதன் பிறகு மாலை வருகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி ஆடிட்டர் gurumoorthyயிடம் வாக்குறுதி அளிக்கிறார். அப்போது நடந்த உரையாடல்களில் பாஜக மாநில தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் என்று ஆடிட்டர் gurumoorthy சிரித்துக்கொண்டே எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னதாக கூறுகிறார்கள். இந்த வீடியோ கால் உரையாடலுக்கு பிறகு அங்கே மதிய உணவை அருந்திவிட்டு அதன் பிறகுதான் amitshah ஹோட்டலுக்கு புறப்பட்டு செல்கிறார். இந்த ஆலோசனைக்கு பிறகு வீடியோ கால் உரையாடலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டிலே KP Munusamy, Velumani, Udhayakumar உள்ளிட்டோர் அவர் ஒரு ஆலோசனை நடத்துகிறார். இதே போல ஆடிட்டர் gurumoorthy பேசினார் வீடியோ காலில், அமித்ஷாஜியும் அதில் இருந்தாங்க, ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க, ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாங்க என்றெல்லாம் சொல்லி அப்போது எடப்பாடி கேட்கிறார், அவங்க எத்தனை மணிக்கு அந்த இது முடியுது, அந்த அவகாசம் முடியுது என்று கேட்கிறார். 4 மணிக்கு முடியுதுங்க, பாஜக மாநில தலைவர் பதவிக்கான விருப்ப மனு தாக்கல் செய்ய அவகாசம் 4 மணிக்கு முடியுது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் என்று சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் இவர்கள் எந்த விதத்திலும் annamalaiயை மீண்டும் பாஜக மாநில தலைவராக முன்னிறுத்த ஒரு சிறு வாய்ப்பு இருந்தாலும் அதை நாம் விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமக்கு அந்த கூட்டணியின் எதிர்காலம் சரியாக இருக்காது என்று கருதிய எடப்பாடி பழனிசாமி பாஜக மாநில தலைவர் பதவிக்கு விருப்ப மனு தாக்கல் செய்கிற அவகாசம் 4 மணிக்கு முடிந்த பிறகுதான் ஐடிசி சோலா ஹோட்டலுக்கு செல்வதை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, 4:36 மணிக்கு amitshah ஒரு ட்விட்டர் போடுறார். நம்ம நேற்றைய டிஜிட்டல் திண்ணையில் கூட இது பற்றி சொல்லியிருந்தோம். அதாவது amitshah அவர்கள் பாஜகவின் எந்த விதமான அமைப்பு பொறுப்பிலும் இல்லை. அவர் வந்து தேசிய தலைவர், தேசிய துணைத் தலைவர், அமைப்பு பொதுச் செயலாளர், இப்படி எந்த இதிலும் இல்லை. அவர் தான் ஆற்றல், அவர் தான் பாஜகவுடைய அதிகாரம் அவரிடம் தான் இருக்கிறது. ஓகே. ஆனால் அந்த கையெழுத்திடும் அறிவிக்கும் இந்த மாதிரி இந்த கட்சி அமைப்புகளை பற்றி அறிவிப்புகளை வெளியிடுகிற இடத்தில் அவர் இல்லை. ஆன போதும் 4:36 மணிக்கு இதுபோல நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் மாநில தலைவர் பதவிக்கு விண்ணப்பித்திருக்கிறார் என்று ஒரு பதிவை போடுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர் என்று எடப்பாடிக்கு ஒரு மெசேஜை amitshah போடுறாரு. அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி தன் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஹோட்டலுக்கு செல்கிறார். இந்த வருத்தமும் ஒரு சின்ன கோபமும் அமித்ஷாவுக்கு இருந்திருக்கிறது. என்ன இவ்வளோ கராராக நம்மளை டீல் பண்ணுறாரு, நம்ம டெல்லியிலேருந்து வந்திருக்கோம், இவ்வளவுக்கு அதாவது அதிமுக தலைமையில் கூட்டணி, ஓபிஎஸ் டிடிவி வரக்கூடாது, annamalai மாநில தலைவராக இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் இந்த சிறிய இந்த அவகாசத்தில் கூட இவ்வளவு கராராக நம்மிடம் பேசி இப்படிப்பட்ட நிபந்தனைகளை விதித்து அதை எடப்பாடி நிறைவேற்றிக் கொள்கிறாரே என்கிற ஒரு சிறு கோபம், நம்மளை இப்படி இப்படி பண்ணுறாங்களே என்ற கோபம் இருந்தாலும் இங்கே 2026 திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு வலிமையான கட்சி அதிமுக தான் என்ற யதார்த்தம் அமித்ஷாவுக்கு புரிந்ததால் அந்த கோபத்தை அவர் வந்து வேறெங்கும் காட்டாமல் தன்னுடைய அந்த ஹிந்தி மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீகாந்திடம் அந்த கோபத்தை காட்டியிருக்கிறார் என்கிறார்கள் பாஜக அதிமுக இரண்டு வட்டாரங்களையும் சேர்ந்தவர்கள். இதுதான் நேற்று காலை முதல் மாலை வரை நடந்த விஷயம். அமித்ஷாவின் ஷெட்யூல், அவர் மாலை போட்டிருந்த திட்டத்தை காலைக்கு மாற்றினார், பகலில் போட்டிருந்த திட்டத்தை மாலைக்கு மாற்றினார். இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கராரான பிடிவாதம் தான் என்று சொல்கிறார்கள். இந்நிலையில் இன்று ஏப்ரல் 12ஆம் தேதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், annamalai மற்றும் பாஜக கூட்டணியிலே இருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே இருந்த என்டிஏ கூட்டணியிலே இருந்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே annamalai பேசும்போது, எனக்கு இது வரைக்கும் ஒரு பொறுப்பு இருந்துச்சு, அதனால கொஞ்சம் பார்த்து பேசினேன். annamalai சொல்றாரு, கொஞ்சம் பார்த்து பேசிட்டு இருந்தேன் இது வரைக்கும், இனிமேல் அப்படி இல்லை, பக்குவமாக பேசுறதுக்கு நயினாரன் இருக்காரு, நான் இனிமேல் எல்லா பாலும் எனக்கு வர்ற பாலெல்லாம் நான் சிக்ஸர் தான் அடிப்பேன் என்ற ரீதியில் சொல்கிறார். இன்னொன்று, டிடிவி தினகரன் மேடையில் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து டிடிவி என்ன நினைக்கிற மாற்றம் நிச்சயம் நடக்கும் என்று சொல்கிறார். இன்னொரு பக்கம் அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் டிடிவி என்ன சொல்கிறார், நாங்கள் இன்னமும் என்டிஏல தான் இருக்கிறோம், மோடியின் தலைமையிலான என்டிஏவில் தான் நாங்கள் இருக்கிறோம், மோடியின் கரத்தை வலுப்படுத்த தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்றைக்கு அதிமுக தரப்பிலே என்ன சொல்கிறார் என்றால், எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பிடிவாதமாக இருக்காரு, இவ்வளோ கராரா இருக்காரு என்றெல்லாம் சொல்கிறீர்களே, இன்னைக்கு பார்த்தீங்களா amitshah அவர் வாயாலேயே மாநிலத்தில் இந்த கூட்டணி எடப்பாடி தலைமையில்தான் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டுக்கு வந்து இரவு விருந்து சாப்பிட்டு விட்டு அவர் சென்றார். இந்த நிலையில் அதற்கு அடுத்த நாள் annamalai ஒன்று பேசுகிறாரு, டிடிவி ஒன்று பேசுகிறாரு. இப்படிப்பட்ட இதைத்தான் எடப்பாடி எதிர்பார்த்தார். இப்படிலாம் பேசுவாங்க, அதனால தான் அமித்ஷாவிடமிருந்து வாக்குறுதிகளை வாங்க வேண்டும் என்றுதான் எடப்பாடி இப்படிப்பட்ட ஒரு கராரான நிபந்தனைகளை விதித்தார் என்று அதிமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்று amitshah சென்னையில் இருந்தபோது ஓ பன்னீர்செல்வம் அவர் அமித்ஷாவை சந்திக்க கடுமையான தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். நேற்று காலையிலேயே ஓபிஎஸ் அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு, என்ன நம்ம வந்து இப்படி இருந்திருக்கோம், 2024 கூட்டணியில் நம்ம இருந்தோம், நீங்கள் amitshah இங்கே வந்திருக்காரு, எங்களுக்கு சந்திக்க நேரம் இல்லையா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு annamalai, அண்ணன் நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன், இந்த முறை சந்திக்க நேரம் இல்லை, ஆனால் அடுத்த முறை வரும்போது நிச்சயம் பார்த்துலாங்கண்ணா என்று இதை சொல்லியிருக்கிறார். இல்லை இல்லை, நான் இன்றைக்கே நான் சந்திக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் மீண்டும் கூறியிருக்கிறார். அதற்கு annamalai, இல்லை நான் வந்து உங்களுக்காக பேசி பார்த்துட்டேன், என்னால் முடியல, நீங்கள் வேணா ஆடிட்டர் ஐயா கிட்ட பேசுங்க என்று annamalai ஓபிஎஸ்ஸிடம் சொல்லியிருக்கிறார். அதற்கு ஓபிஎஸ், என்னங்க நீங்கள் தானேங்க இப்போ வரைக்கும் bjp மாநில தலைவர், நயினார் நாகேந்திரன் வரப்போகிறது நாளைக்கு தானே, இப்போ வரைக்கும் நீங்கள் தானே bjp மாநில தலைவர், நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்களா என்று ஓபிஎஸ் மீண்டும் கேட்டு, அதாவது சந்திக்க கூட வேண்டாம், அந்த விமான நிலையத்தில் அந்த வழி அனுப்புகிற அந்த வரிசையிலாவது எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா என்று ஓபிஎஸ் கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அப்போதும் அவரால் அமித்ஷாவை நேற்று சந்திக்க முடியவில்லை. காரணம் எடப்பாடி பழனிசாமி விதித்த நிபந்தனை, அதற்கு amitshah கொடுத்த உத்தரவாதம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் பாஜக தரப்பில் என்ன சொல்கிறார்கள் என்றால், திமுக ஆட்சியை அகற்றுவது என்ற ஒரே அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணியில் இன்னும் சில கட்சிகளை, அவர்கள் டிடிவியாக கூட இருக்கட்டும், ஓபிஎஸ் தனி கட்சி என்ற ஒரு எண்ணத்தில் அதற்கான விண்ணப்பத்தையும் தேர்தல் ஆணையத்திடம் அளித்துவிட்டார். முதன் முதலில் நாம் தான் அதை டிஜிட்டல் திணையிலே வெளிப்படுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் அவங்க தனி கட்சியாகி அந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா அது எடப்பாடிக்கு பிரச்சனை இருக்காது, அவரை பேசி சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் பாஜக இன்னும் அந்த தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருட காலம் இருப்பதால் அதற்குள் திமுக ஆட்சியை அகற்றுவது வெற்றி அடைவது என்ற அடிப்படையில் எடப்பாடியை சமாதானப்படுத்தி விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு bjp இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் நேற்று நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் amitshahவின் முகமும் எடப்பாடியின் முகமும் அவ்வளவு முழுமையான ஒரு முகமலர்ச்சியோடு இல்லை என்பதை இருதரப்பிலும் சொல்கிறார்கள். இன்றைய நிலையில், அதாவது இப்போதைய நிலையில் இந்த கூட்டணி உருவானதில் அதிமுக பக்கமும் வருத்தங்கள் இருக்கின்றன, பாஜக பக்கமும் வருத்தங்கள் இருக்கின்றன. இந்த வருத்தங்கள் போக போக சரி செய்யப்படுமா அல்லது இதே வருத்தங்கள் அதிகரிக்குமா என்பது இருதரப்பினருடைய அந்த அணுகுமுறையில் தான் இருக்கிறது என்பதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.